கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி ரேவதிக்கு ஏற்ற மாப்பிள்ளை கார்த்திக் ராஜா தான் முடிவு எடுத்துட்டாங்க.
அது
வரைக்கும் குட்டை உடைக்காம அப்படியே மகேஷ் மாயா கிட்ட எந்த உண்மையையும் சொல்லாம காட்டிக்காம மணமகனா நீ தான் இருக்க போற, நாளைக்கு மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு நீ தான்ப்பா கோட்டு சுட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வந்து நிற்கணும்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஆசையில் மகேஷ் மாயா ரெண்டு பேருமே கல்யாண ஊர்வலத்துக்கு தயாராகிட்டாங்க. மகேஷும் கோட்டு சுட்டெல்லாம் ஊர்வலத்துக்கு தயாராக எடுத்து வச்சுட்டு அப்படியே மன கோலத்தில் வந்து நிற்கிறாங்க. வீட்டில இருந்து மண்டபத்துக்கு ஊர்வலமாக போகிறதுனால வீட்டுக்கே வந்துருங்கன்னு சொல்லவும் மகேஷும் மாயாவும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
சா
சாமுண்டீஸ்வரி வீட்டிலிருந்து மண்டபத்துக்கு போக எல்லாம் தயாராகிட்டாங்க. அப்போ காரில் ஊர்வலம் போகிறதுக்காக ரேவதி தான் முதல்ல கார் ஏறுறாங்க. கார்த்தி, மயில் வாகனம் இவங்க எல்லாரும் பக்கத்தில் நிற்கிறாங்க. சரி ரேவதி மட்டுமா உட்காருவா, அவளுக்கு துணையை யாராவது பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது மகேஷ் நீ தானே மாப்பிள்ளை, நீயும் போய் ரேவதி பக்கத்தில் உட்காருங்கிறாங்க மாயா.
மகேஷ்
மகேஷும் மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு ரேவதி பக்கத்தில் உட்காருக்காக அடிச்சு பிடிச்சு முன்னாடி நவர்றாங்க. ஏய் நானும் அப்ப இருந்து சொல்லிட்டே இருக்கேன், போடா வெடுக்குன்னு போய் உட்காருப்போ அப்படின்னு மாயா அதட்டுறாங்க. இந்த பக்கமா சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு கொஞ்சம் நில்லுங்க, இது பொண்ணு வீட்டுல இருந்து பொண்ணோட ஊர்வலம் தான், மாப்பிள்ளை ஒன்றும் இப்போ வரைக்கும் உட்கார தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. இது கேட்டதும் மகேஷ் மாயா ரெண்டு பேர்த்தோட முகத்துல ஈ ஆடல, மூஞ்சில கரிய பூசின மாதிரி அப்படி விக்குன்னு நிக்கிறாங்க.
ரேவதி
அப்படி சந்தோஷமா மன கோலத்துல கார்ல ஊர்வலம் போக தயாராயிட்டாங்க. இந்த பக்கமா அம்மா ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு அம்மாவை பாக்குறாங்க. ரேவதி நான் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது சரியா இருக்கும் அப்படியே சொல்லும்போது சரி அம்மா சொன்னாங்கன்னா சரியா தான் இருக்கும்னு ரேவதி நினைக்கிறாங்க. இந்த பக்கமா ராஜா மயில்வாகனம் இவங்களும் நினைக்கிறாங்க. அப்பாடா எப்படியோ மாமா ஒரு நிகழ்ச்சியை பார்த்தீங்களா, எங்க அத்தை இந்த காலர் பட்டன்காரனை ரேவதி பக்கத்துல உட்கார வச்சிருவாங்களோன்னு நான் நினைச்சேன், ஆனா நல்ல வேளை அத்தையே அவனை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க மயில் வாகனம். ஆமா மாப்பிள்ள எனக்கும் அதுதான் அதிர்ச்சியா இருந்தது, ஆனா இப்போ ஆச்சரியமா இருக்குது. உண்மையிலுமே ரேவதி பக்கத்துல யார் உட்காரணும்னு நினைச்சோமோ அந்த ராஜாவையே உட்கார வச்சுட்டாளே சாமுண்டீஸ்வரி, எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜா. அத்தை இப்படி ஒரு திடீர் முடிவு எடுப்பாங்கன்னு நான் கூட எதிர்பார்க்கலைங்கிறாங்க மயில் வாகனம்.
எப்படியோ
மாப்பிள்ளை என் தங்கச்சி பையனை என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைய வந்துட்டா இன்னும் சந்தோஷம், இதுவும் சாமுண்டீஸ்வரி வாயாலேயே அவன் கழுத்துல தாலியை கட்டுன்னு ராஜாக்கு உத்தரவு போட்டானா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வராங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி கார்த்தியை கூப்பிட்டு எங்க பொண்ணு ரேவதிக்கு நீ தானே தாய் மாமா முறை செஞ்ச, எனக்கு தம்பி மாதிரி, இப்ப ரேவதி கூட நீ ஊர்வலம் போறதுல தயாரா இரு, ரேவதி கூட நீ போய் வா, மாமாங்கிற முறையில நீ மண்டபத்து வரைக்கும் நீ ரேவதி கூட போகணும்னு சொல்லிடுறாங்க.
நீ எனக்கு மாமா
இதை மறுப்பு தெரிவிக்க முடியாம கார்த்தியும் வேற வழியே இல்லாம சரி என்ன செய்யறது மேடம் சொல்லிட்டாங்களேங்கிறக்காக கார் ஏறிடுறாங்க. ரேவதியும் அதை பெருசா எடுத்துக்கல, சரி டிரைவர் தானே பரவாயில்ல பக்கத்துல உட்காந்துருக்கட்டும்னு நினைச்சு கூட்டிட்டு போறாங்க.
ஒரு
ஊர்வலமும் தடபுடலா தாம் தும்னு நடந்துட்டு இருக்குது.
வாத்தியம்
மேலந்தாளமெல்லாம் முன்னாடி முழங்கிக்கிட்டு போக கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி சந்தோஷமா போக இந்த பக்கம் மாயா மகேஷ் ரெண்டு பேரும் பொறாமையில பொங்கிக்கிட்டு சரியான கோபத்துல இந்த கார்த்தியை கொண்டு போய் ரேவதி பக்கத்துல உட்கார வச்சுட்டாங்களே, இந்த பொம்பளை என்ன அறிவில்லாதவளா, மாப்பிள்ளை நடந்து வர டிரைவரை கூட்டிட்டு போய் கார்ல உட்கார வச்சிருக்காங்களே, ச்சே ச்சே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த அம்மா, சரி கல்யாணம் முடிட்டோம் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு மகேஷ் மாயா ரெண்டு பேரும் முன்முடுத்துட்டு வராங்க.
மாப்பிள்ளை சாமுண்டி
சரி இப்படி ஒவ்வொரு தடவையும் கார்த்திக்கும் ரேவதியும் சேர்த்து வச்சுக்கிட்டே வராங்க. இது யாருக்குமே அந்த வீட்டிலையும் புரியல, கார்த்திக்கும் புரியல. என்ன செய்யறது, சரி சொல்லிட்டாங்க மேடம் சொன்னதுனால நம்ம மறுக்கவா முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு வராங்க கார்த்தி.
உண்மை என்னன்னு தெரிஞ்சா நிச்சயமா இந்த கல்யாணமே வேண்டான்னு முடிவெடுத்திருப்பாங்க. அதனால கார்த்திகிட்ட சொல்லாமையே சாமுண்டீஸ்வரி, என் பொண்ணு கழுத்துல நீ தான்ப்பா தாலி கட்டணும், என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது நீ தான், என் குடும்பத்து மேல உனக்கு அக்கறையும் பாசமும் இருந்தா நிச்சயமா நீ என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுவீன்னு சாமுண்டீஸ்வரி கேட்க தயாரா இருக்காங்க. இது தெரியாம கார்த்தியும் ரேவதியும் ரெண்டு பேரும் கார்ல ஊர்வலமா போயிட்டு இருக்காங்க. அங்க மண்டபம் பக்கம் வந்ததும் பொண்ணு மாப்பிள்ளையும் இறங்குங்கன்னு சொல்றாங்க.
இது
பொண்ணு மாப்பிள்ளையுமா அப்படின்னு கார்த்தி சந்தேகமா பாக்குறாங்க. ஏதோ வாய் தவறி உன்ன மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க, அது என்ன மாப்பிள்ளை நடந்து வந்துட்டு இருக்காரு பாரு, அவரையும் நம்ம ரேவதியும் தான் உள்ள கூப்பிடுவாங்க போல இருக்கு, நீ வந்து முன்னாடி நில்லுப்பா அப்படின்னு சொல்லவும் கார்த்தி சரின்னு வந்து ரேவதி பக்கத்துல நிக்கிறாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் ஊர்வலமா வந்ததுக்கு அப்புறமா மண்டபத்துக்குள்ள போகும்போது ஆரத்தி எடுத்து தான் நாங்க உள்ள அனுப்புவோம்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, சரி ஆரத்தி எடுங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆரத்தி எடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருன்னு சொல்லும்போது கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் ஆரத்தி எடுக்கிறாங்க. இந்த பக்கமா மாயா, டே நீ தாண்டா மாப்பிள்ள, ரேவதிக்கு பக்கத்துல போய் நில்லு அப்படின்னு தள்ளி விடுறதுக்கு முன்னாடி மயில் வாகனம் இந்த பக்கம் பிடிச்ச ஒரு தள்ளி தள்ளி விட்டுறாங்க. மகேஷ் முன்னாடி போய் நிக்க முடியாம தடுமாறுறாரு. டேய் பொண்ணும் மாப்பிள்ளைன்னு சொன்னது அவங்க ரெண்டு பேர்த்த ஒன்னும் இல்ல, நீ இப்படி ஓரமா நில்லு, உனக்கு தனியா ஆரத்தி எடுப்பாங்கன்னு மயில் வாகனம் எப்படியோ தள்ளி பிடிச்சு நிறுத்தி வைக்கிறாங்க. மகேஷ் பதட்டப்படுறாரு, என்னடா இது மாப்பிள்ளையா நம்ம போய் நிற்க வேண்டிய இடத்துல கார்த்தியெல்லாம் வந்து நிற்கிறான், இந்த டிரைவர் பையனுக்கு அறிவே இல்லை, விவஸ்தையே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி முன்னாடி போய் கார்த்தியை திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. மாயா இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, ஓ அப்படியா, அறிவில்ல என் பொண்ணு பக்கத்துல யார் நிற்கணும் நிற்கக்கூடாதுங்கிற ஒரு விவஸ்தை இல்லை, என்ன அறிவு கெட்ட முட்டாள் நினைச்சியா அப்படின்னு தாம் தூம்னு சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் திட்டுறாங்க.
அறிவில்
இதை கேட்ட மாயா, அப்பாடா எப்படியோ டிரைவர் பையனை மண்டபத்திற்குள்ளாட விட மாட்டாங்க. மகேஷ் மாயா ரெண்டு பேர்த்தையும் இப்போ மண்டபத்துக்குள்ள ஜோடியாக அவங்க வரவேற்பாங்க. எல்லாம் முறையா நடக்கட்டும், முதல் வேலையா அந்த டிரைவரை வெளியே அனுப்பணும், அதுக்கப்புறமா இந்த சாமுண்டீஸ்வரியை ஒரு கை பார்த்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மாயா. மகேஷ் கிட்டையும் மாயா அப்படியே ஜாடை பண்ணிக்கிட்டே பொறுமையா இருடா பொறுமையா இருடான்னு சொல்லிக்கிட்டே வராங்க. மண்டபத்துக்கு போனதும் இந்த டிரைவர் தான் என் வீட்டு மாப்பிள்ளைன்னு எல்லாரும் முன்னாடியும் அறிமுகப்படுத்துறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் அங்கிருந்த எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாடுறாங்க. ராஜாவுக்கும் மயில் வாகனத்துக்கும் அளவு தளவில்லாம சந்தோஷத்துல குதிக்கிறாங்க. இந்த பக்கமா அக்கா தங்கச்சிங்க முகத்துல எல்லாம் ஈயாடலாம், அம்மா ஏன் இப்படி ஒரு திடீர் முடிவு எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு நிர்மலாவை வர சொல்லி அவங்க வாயால் எல்லாத்து முன்னாடியும் இந்த மாயா மகேஷோட முகத்தெரிய கிழிக்கிறாங்க. ரேவதியோட மனசு மாறி கார்த்திகையே மாப்பிள்ளையா ஏத்துக்கிறாங்க. கார்த்தியும் தாத்தாவும் பாட்டியும் ஆசைப்பட்டதுனால ரேவதி கழுத்துல தாலியை கட்டி தன் பொண்டாட்டியா ஏத்துக்கிறாங்க. தாத்தா பாட்டி காலில் விழுந்தோ ஆசீர்வாதம் வாங்கணும்னு கார்த்தி சொன்னதும் சாமுண்டீஸ்வரிக்கு பேரதிர்ச்சி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.